பதினைந்து ஆண்டுகளாக இந்த கட்சி வந்து தொடர்ச்சியாக மக்களோட தொடர்ந்து பயணிக்கிற கட்சி, எல்லா ஆர்ப்பாட்டத்திலையும் போராட்டத்திலையும் பங்கெடுப்பு பங்கெடுத்த கட்சி. நீங்கள் இன்னும் கட்டமைப்பை வலு செய்யுங்கள் தான் அண்ணனோட கோரிக்கையா இருக்கு.
எங்களுக்கு முட்டுக்கட்டையா இருக்கிறது வந்து சீமான் அவர்கள் மட்டும்தான். நாங்க வந்து உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கோம் அப்படிங்கிறாங்க.
அந்த இலக்கை நோக்கி சரியாக வேலை செய்தவர்களை எப்படி ஒரு கட்சி வந்து தூக்கும்? இவர்களால் பாதிக்கப்பட்டவர்கள், இவர்களால் வேலை செய்யாம இருந்தவர்கள்லாம் திருப்பி இப்ப கட்சிக்குள்ள உள்ள வர்றாங்க, அலையலையா வந்து சேர்றாங்க. அதான் நடந்துகிட்டு இருக்கு. அதிகாரத்தை தன்னிடம் வைத்துக்கொண்டு அண்ணனோட நான் நெருக்கமா இருக்கேன், அண்ணன் தான் சொன்னாரு, அண்ணன் தான் இதை செய்ய சொன்னாருன்னு சொல்லி சொல்லியே எங்களை வந்து மடைமாற்றம் பண்ணி எங்களை வேலை செய்யாம முட்டுக்கட்டையா இருந்தாங்க.
நாம் தமிழ் கட்சியில சாதி பார்த்து தான் வந்து பொறுப்பு போடுறாங்க, சாதி பார்த்து எங்களை ஒதுக்குறாங்கிறது நாம் தமிழ் கட்சியில அப்படி பாக்குறாங்க.
இது எந்த இடத்துலையும் அண்ணன் அவர்களை அவர்களால் குற்றம் சாட்ட முடியாது. இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு வச்சிருக்காங்கிற ஐயா வேல்முருகன் அவர்கள் அதை தாண்டி அவரால் வளர முடியாது. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் நீங்க சொல்லலாம் அப்படி.
தமிழ் பிளஸ் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சசிகுமார் அவர்களை சந்தித்து நாம் தமிழர் கட்சியில் என்ன நடக்கிறது குறித்து பேச போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியில வந்து என்ன நடக்குது? ஏன்னா தொடர்ந்து வந்து நாம் தமிழர் கட்சி வந்து வெளியே போயிட்டு இருந்தாங்க. இப்போ தொடர்ந்து நாம் தமிழர் கட்சிக்குள்ள விலகுனவங்க, அதை முன்னாடி விலகுனவங்களாம் இப்போ உள்ள வந்துட்டு இருக்காங்க. கட்சிக்குள்ள என்ன மாற்றம் நடக்குது? ஒரு பக்கம் வெளியே போறாங்க, ஒரு பக்கம் உள்ள வர்றாங்க, என்ன நடக்குதுங்க?
கட்சி வந்து ஒரு கட்டமைப்பை நோக்கி, ஒரு சரியான இலக்கை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது. அப்போ இடையில வந்து பல பேர் வந்து முட்டுக்கட்டைகளாகவும் அந்த பகுதியிலே அண்ணன் அவர்கள் மாநில பொறுப்பு, மண்டல பொறுப்புலாம் கொடுத்து அவர்களுக்கான அங்கீகாரத்தை கொடுத்து அந்த கட்சியை அந்த பகுதியில் வளர்க்கிறதுக்காகவும் அந்த கட்சியை வேரூன்றுவாக்காகவும் கொடுத்த பொறுப்பு எல்லாமே சரியாக பயன்படுத்தவில்லை. அவர்கள் வந்து அந்த அந்த வாக்குகளை அண்ணன் அவர்கள் ஏற்கனவே சொன்னாங்க, நாங்கள் வந்து இன்னும் மூன்று சதவீதம் அதிகமாக வாக்கு வாங்கியிருக்கணும், எட்டுக்கு பதிலாக பதினொன்று வாங்கியிருக்கணும், அங்கு சரியாக பொறுப்பாளர்கள் வேலை செய்யலை அப்படிங்கிறது. நான் ஒட் ஒட்டுமொத்தமாக நம்ம எல்லாரையும் வேலை செய்யலைன்னு சொல்ல வரல. ஆனால் சில இடங்கள்ல வந்து தன்னை முன்னிறுத்தி தான் மட்டும்தான் வளரணும், எனக்கு கீழே இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு அதிகார பலத்தை யூஸ் பண்ணி நான் இந்த மண்டல செயலாளர், நான் இந்த இந்த தொகுதியை மாநில செயலாளர் அப்படின்ற பொறுப்பாளருங்கிறதுனால அங்கு உள்ள தனக்கு வேண்டப்பட்டவர்களை பொறுப்புகளை கொடுத்து பொறுப்புகளை அமர்த்தி அவர்கள் வேலையே செய்யாமல் அங்கு வந்து ஒரு ஒரு தனக்கான ஒரு கூட்டத்தை சேர்த்து கொண்டு இருக்கிறது எல்லாமே அண்ணன் அவர்கள் கவனத்துக்கு வர போய் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல இருந்து அவர்களை நகர்த்தப்பட்டு புதிதாக பொறுப்பாளர்களை சேர்க்கப்பட்ட விஷயங்கள் நடக்குது. அப்போ அந்த மாநில அந்த மண்டலத்தில் இருந்தவங்க, அந்த மாநிலத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் தன்னை வந்து முன்னிலைப்படுத்தி தனக்காக வளர்ந்தவங்களுக்கு எல்லாமே ஒரு ஒரு கோவ உணர்வு வருது, ஒரு அச்ச உணர்வு வருது. என்னடா இவ்வளோ நாள் நம்ம இப்படி இருந்தோம், நம்மளை வந்து அண்ணன் அவர்கள் வந்து ஒதுக்கி வைத்து விட்டார்களே, இல்லை நாம் செய்த தவறுகள்லாம் தெரிஞ்சுன்னா அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டு பல பேர் வந்து இனி அந்த தவறுகள் நடக்காதுன்னு சொல்லி நான் இந்த கட்டமைப்பை ஏற்றுக்கொள்றேன், இல்லை இந்த பொறுப்புல இருந்து நான் மாறிக்கிறேன், எனக்கு இந்த பொறுப்பு வேணாம், என்னால் இந்த வேலை செய்ய முடியல, அது சுமை, இது நடந்துகிட்டு இருக்கு, சுமை அதிகமாக இருக்கு.
இது நடந்திருக்கு. ஆனா இது நடக்கலைங்கிறத வெளியே போனவங்கள எங்களை வந்து சந்திக்க மறுக்கிறாரு, அது நடக்கலைங்கிறதான் இவங்களோட குற்றச்சாட்டு.
அதெல்லாம் அதெல்லாம் அதை தான் சொல்றேன்ல, நடக்கலன்னு ஒண்ணு இருந்ததுன்னா நான் திருப்பியும் சொல்றேன், அப்படி ஒரு பொறுப்புகளே அவங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்கல்ல. எப்படி அவர்களுக்கு மாநில பொறுப்பும் எப்படி அவர்களுக்கு மண்டல பொறுப்பும் கொடுக்கப்பட்டது? அப்புறம் இவர்கள் இதற்கு முன்னாடி அவர்கள் வந்து இந்த பணியை செய்வார்கள் என்று நம்பி தானே அண்ணன் அவர்கள் அதை கொடுத்துருக்காங்க. அப்படி அவர்கள் கேட்காம கொடுத்துருப்பாரா? சும்மா ஏதோ ஒண்ணு கொடுத்துருப்பாரா? அப்படி இல்லை. இவர்கள் அவர்களுக்கான பொறுப்பிலிருந்து நவறி போறாங்க. எல்லோருமே அண்ணனை நோக்கி மட்டும்தான் கையை நீட்டுறாங்களே தவிர தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை தனக்கு இன்னும் கிளை, நீங்க ஒரு கட்சி புதுதாக தொடங்கப்பட்ட கட்சி கூட இன்னைக்கு கிளை லெவல்ல போய் பூத் லெவல்ல போய் வேலை செய்யறாங்க. ஒரு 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 பதினைந்து ஆண்டுகளாக இந்த கட்சி வந்து தொடர்ச்சியாக மக்களோட தொடர்ந்து பயணிக்கிற கட்சி, எல்லா ஆர்ப்பாட்டத்திலையும் போராட்டத்திலையும் பங்கெடுப்பு பங்கெடுத்த கட்சி. நீங்கள் இன்னும் கட்டமைப்பை வலு செய்யுங்கள் தான் அண்ணனோட கோரிக்கையா இருக்கு. அப்ப அதை செய்யாம நீங்க தலைமை நோக்கியே கேள்வி கேட்கிறவங்க எதற்கு?
இல்ல அவங்க என்னன்னா எங்களுக்கு முட்டுக்கட்டையா இருக்கிறது வந்து சீமான் அவர்கள் மட்டும்தான், நாங்க வந்து உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கோம் அப்படிங்கிறாங்க.
எனக்கு ஒரு பொறுப்பு அப்படி எங்கேயுமே கிடையாது, எங்கேயுமே கிடையாது. அது முற்றிலும் தவறானது. நான் என்ன சொல்றேன்னா, அண்ணன் அவர்கள் இந்த பொறுப்பை கொடுக்குறார். இப்போ ஒரு இடத்துல ஒரு மேனேஜர் இருக்கார், ஒரு பிரான்ச் இருக்கு, அந்த பிரான்ச்சுக்கு ஹெட்டுன்னு ஒருத்தர் போடுறாங்க, அவர் தான் மண்டல செயலாளர். அதுக்கு ஒரு பொறுப்பாளர் இருப்பாங்க, ஜோனல் ஹெட்டுன்னு. அவர் வந்து மா மாநில பொறுப்பாளர்னு வச்சுக்கலேன். இப்போ இவர்களுக்கெல்லாம் ஒரு இலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த இலக்கை நோக்கி சரியாக வேலை செய்தவர்களை எப்படி ஒரு கட்சி வந்து தூக்கும்? நான் இந்த இடத்துல நல்லா வேலை செய்யறேன், அந்த இடத்துல வந்து வாக்குகளை வாங்கியிருக்கேன் அப்படின்னா, நீங்கள் கட்சிக்காக நீங்க ஆட்களை சேர்த்து கட்சியை வளப்படுத்தீர்கள் என்றால் எப்படி அந்த கட்சி உங்களை வேணான்னு சொல்லும்? அந்த இடத்துல யாராவது சொல்லுவாங்களா கட்சி வளர்ச்சி பாதை போகுது, இல்லை ஒரு அலுவலகம் வளர்ச்சியில இருக்கு, அந்த இடத்துல நிறைய அவங்களுக்கு லாபம் ஈட்டுறீங்க அப்படின்னா அந்த கட்சியை அந்த அலுவலகம் எப்படி அவர்களை தூக்கும்? அப்ப இதை செய்யறாங்கன்னா அந்த வந்து தன்னை மட்டுமே முன்னிறுத்தி அங்கு உள்ளவர்களை தவறாக பயன்படுத்தி இல்லை தவறாக பேசி அங்க உள்ள கிளை பொறுப்பாளர்கள் ஒன்றிய பொறுப்பாளர்களை தவறாக பேசி அவர்களிடம் இணக்கமாக பொறுப்பு இல்லாமல் ஒரு இணக்க இது இல்லாமல் அவர்களை தனிமைப்படுத்துறது, அவர்களிடம் வந்து வேலை வாங்காம இருக்கிறதுனால தான் அவங்க எடுத்திருக்காங்க. மித்தபடி அப்படிலாம் எந்த ஒரு அப்படி இருந்தா நீங்க கட்சிக்குள்ள திருப்பி வந்து யாரும் சேர மாட்டாங்களே. இன்னைக்கு போ இன்னைக்கு இவர்கள் போனதுனால நான் மறுபடியும் சொல்றேன், இவர்கள் கட்சியை விட்டு போறதுனால அங்க நூறு பேர் திருப்பி உள்ள வந்து சேர்றாங்க.
இவங்க இவங்க தான் முட்டுக்கட்டையா இருந்தாங்கன்னு சொன்னீங்க.
அதேதான் இன்னைக்கு நீங்க சேலம் எடுத்துக்கிட்டாலும் கிருஷ்ணகிரி எடுத்துக்கிட்டாலும் இல்ல விழுப்புரத்தை எடுத்துக்கிட்டாலும் இவர்களால் பாதிக்கப்பட்டவர்கள், இவர்களால் வேலை செய்யாம இருந்தவர்கள்லாம் திருப்பி இப்ப கட்சிக்குள்ள உள்ள வர்றாங்க, அலையலையா வந்து சேர்றாங்க. அதான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு கட்சி வந்து மாவட்டமா பிரித்து பல பொறுப்புகள் கொடுக்கப்பட்டு எல்லோரும் இணக்கமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கான். நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல, பல பொறுப்பால் மாநில பொறுப்பால் இருந்தவர்கள் போனோன்னா அழைத்து பேசுறாங்க, அண்ணா இவ்வளவு நாள் இருந்த பெரிய இது போயிருச்சுண்ணே, நாங்கள் வந்து இனிமே நல்லா வேலை செய்வோம். அவங்க வந்து என்னை வந்து ஆஹ் ஒரு எப்படி சொல்றது, ஒரு அதிகார அதிகாரத்தை தன்கிடம் வைத்துக்கொண்டு அண்ணனோட நான் நெருக்கமா இருக்கேன், அண்ணன் தான் சொன்னாரு, அண்ணன் தான் இதை செய்ய சொன்னாருன்னு சொல்லி சொல்லியே எங்களை வந்து மடைமாற்றம் பண்ணி எங்களை வேலை செய்யாம முட்டுக்கட்டையா இருந்தாங்க.
முட்டுக்கட்டையா இருந்தாங்க.
அவரெல்லாம் இன்னைக்கு வெளியில போனதுனால எங்களால கட்சி வேலையை ரொம்ப இலகா பண்ண முடியுது அப்படின்னு சொல்லி பேசி வந்து இணைஞ்சு வேலை செய்யறவங்க அத்தனை பேர் இருக்காங்க. அதனால நீங்க கட்சி வந்து சரியாக பயணிக்குது, சரியான திசையை நோக்கி பயணிக்குது. இன்னும் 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 இளைஞர்கள் புதியவர்கள் வந்து கட்சியில சேர்ந்துகிட்டே தான் இருக்காங்க.
இப்ப அதுல வந்து பெரும்பான்மையான குற்றச்சாட்டு என்னன்னா, சாதி பாக்குறாங்க, நாம் தமிழ் கட்சியில சாதி பார்த்து தான் வந்து பொறுப்பு போடுறாங்க, சாதி பார்த்து எங்களை ஒதுக்குறாங்கிறது. நாம் தமிழ் கட்சியில அப்படி பாக்குறாங்களா?
இது ஒருபோதும் அப்படி கிடையாது. நீங்க அது வந்து மிக தவறான ஒரு வார்த்தை. அது அது வந்து எப்படிதான் அவங்களுக்கு பேச மனசு வருதுன்னே தெரியல. அதாவது எந்த இடத்துலையும் அண்ணன் அவர்களை அவர்களால் குற்றம் சாட்ட முடியாது, சரிங்களா? இந்த ஒன்று தான் இவர்கள் வந்து ஆயுதமாக பயன்படுத்துறாங்க. அப்ப ஒரு கட்சி, எந்த கட்சியில் எனக்கு தெரிஞ்சு, நான் வெளிப்படையாக என்னோட இதுலன்னு சொல்றேன், சோழிங்கநல்லூர் பகுதியில ஒரு பகுதியில அடர்த்தியாக ஆதிக்குடிகள் வாழ்றாங்க, அடர்த்தி ஆதிக்குடிகள் வாழ்றாங்க. அவர்கள் தான் பெரும்பான்மையா கட்சிக்குள்ளே இருக்காங்க, கட்சி வேலையும் பார்க்கறாங்க, கட்சிகள் தொடர்ச்சியாக வேலை செய்யறவங்க அவங்க தான். அப்ப அந்த கட்சிக்குள்ள மிக முக்கிய பொறுப்புகள் போடும்போது கண்ணை எட்டும் தூரத்துல அவர்கள் தான் வந்து நிக்கிறாங்க. அவர்களை ஒதுக்கி விட்டு நம்மளால போட முடியல. அப்படியாப்பட்ட இடத்துல நாங்கள் கொண்டு போய் அந்த அந்த இதை அண்ணன்ட்ட கொடுக்குறோம். முதல்ல பார்த்த உடனே அண்ணன் அவர்கள் முதல்ல நிராகரிச்சிட்டாங்க.
ம்.
இதுக்குன்னு சாதிக்குன்னு கட்சி இருக்கு, நீங்க அங்க கொண்டு போய் அவங்கள சேர்த்துக்க சொல்லுப்பா, இந்த கட்சியில அதுக்கு இடம் கிடையாது, இந்த கட்சியில எல்லோருக்குமான பிரதிநிதித்துவம் இருக்கணும், அது மாவட்ட பொறுப்புகளும் எல்லா முக்கிய பொறுப்புகளும் அவங்களுக்கு பிரதிநிதித்துவம்.
ஓ.
நீ கிளை அளவுல நீ சொல்றதை நான் ஏத்துக்கிறேன், கிளைக்கு நீ போடணும்னு சொல்றியா ஏத்துக்கிறேன். அந்த இடத்துல ஒரு ரெண்டு தெரு இருக்கும், ரெண்டு தெருக்குள்ள இவங்க தான் இருப்பாங்க, மூணு தெரு இருக்கும், ஒரு ஆயிரத்தி ஐநூறு வாக்குகள் இருக்கிற இடத்துல நீ சொல்றதை ஏத்துக்கலாம், அவர்கள் தான் பெரும்பான்மையா இருக்கலாம், அண்ணன் இருப்பார், தம்பி இருப்பார், சித்தப்பா பெரியப்பா இருப்பாங்க, போத்துக்கலாம்.
ம்.
ஆனால் நீ ஒரு பகுதியாக, ஒரு மாவட்டமாக, தொகுதியாக கொண்டு வரும்போது அப்படி என்னால ஏற்றுக்கொள்ளவே முடியாது, எடுத்துட்டு போன்னு சொல்லிட்டாரு.
ம்.
இப்படி சொன்ன தலைவரை பார்த்து கூச்சமே இல்லாம எப்படி சொல்றாங்க அவங்க? இப்படி சொன்னவங்க எல்லாருமே அந்த மாதிரி பிரதிநிதித்துவம் அடிப்படையில் கொடுக்கப்பட்டவர்கள் தான்.
ம்.
நான் வெளிப்படையா சொல்றேன், ஆஹ் ஆலந்தூர்ல இருந்து ஒருத்தர் போனார். அவர் வந்து இந்த வார்த்தையை, இந்த குற்றச்சாட்டை சொல்லிட்டு போயிருக்கார்.
ஆமா.
மாவட்ட பொறுப்புல இருந்தார். அவருக்கு தெரியும், அவர் மனசாட்சிக்கு தெரியும் அந்த இடத்துல எத்தனை பேர் ஆதிக்குடிகள் இருந்தாங்க, எத்தனை பேருக்கு அந்த இடத்துல பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு, எப்படி அவர்கள் இத்தனை நாட்கள் இந்த நாலு வருஷம் காலமும் அந்த ஆலந்தூரில் வேலை செஞ்சாங்க அப்படிங்கிறது அவர் மனசாட்சிக்கே தெரியும். போனோம், சரியான குற்றச்சாட்டு இல்லை, இதை சொன்னா ஒரு பேசு பொருளா இருக்கும், இதை சொன்னால் இந்த கட்சியை வந்து தவறாக சித்தரிப்பார்கள் என்ற எண்ணத்துல அவங்க செஞ்சுட்டு போறாங்க தவிர அங்கு வேலை செய்தவர்கள் அந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கே அது தெரியும் அது உண்மை இல்லைன்னு.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சீமான் அண்ணன் கூட வந்து ரொம்ப நெருங்கி பழகியவர்கள், ரொம்ப நெருக்கமா இருந்தவங்க வந்து தான் சமீபத்துல விலகி தவெக போய் சேர்றாங்க. ஆனா அவங்களோட நினைப்பு வந்து இப்போ தமிழ் தேசியத்துக்கு பயணிச்சு போவோம், வேற இடத்துக்கு போவோங்கிறத விட சீமான் அவர்களை அழிக்கணும், நாம் தமிழ் கட்சியை அழிக்கணும் ரொம்ப வேகமா செயல்படுறாங்களே, என்ன காரணம்னு நினைக்கிறேன்? சீமான் சீமான் கூட இருந்தவங்க தான்.
இல்லை, அந்த வார்த்தையை நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் வேற வழி இல்லைன்னு சொல்லி தான் ஆகணும். அவர்கள் பேசுகிற வார்த்தைகளும் சரி, அவர்கள் தொடர்ச்சியாக அவதூறுகளை பரப்புறதும் சரி, அண்ணன் அவர்களை மிக கொச்சையாக பேசுறதும் சரி, துரோகத்தை தான் செஞ்சு கொண்டிருக்காங்க. அவர்கள் செய்வது மிகப்பெரிய துரோகம். துரோகம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த பதினைந்து ஆண்டு காலம் அவர் கூடவே பயணிச்சிருக்கீங்க, அவர் கூடவே இருந்திருக்கீங்க, ஒவ்வொன்றும் உங்களுக்கு தெரியும்.
ம்.
நீங்க சொல்றீங்க அண்ணன் அவர்கள் வந்து நடந்து போக கூட தெரியாது, அலுவலகம் போக கூட அவருக்கு தெரியாது, தனியாக விட்டாலாம் பேசுறீங்க. இது எவ்வளோ வன்மமான விஷயம். நீங்க ஸ்டாலின் அவர்களை போய் இதை கேட்டுருவீங்களா?
ம்.
இல்லை மித்த தலைவர்களை போய் பேசிட முடியுமா? உங்களை வளர்த்து உங்கள் கூடவே இருந்து அழகு பார்த்து உங்களை மேடை ஏற்றி உங்களுக்கான எல்லா விஷயத்தையும் கொண்டு உலகத்தில் உள்ள அத்தனை தமிழர்களிடத்திலும் உங்களை அறிமுகப்படுத்தி இப்படின்னு ஒரு பேர் இருக்கான்னு தெரிஞ்சவங்க எல்லார்ட்டையும் உங்களுக்கு அழைப்புதல் எடுத்து உங் அண்ணனை அழைக்கிறதுக்கு முன்னாடி உங்களை அழைச்சு பேசி எத்தனை உங்களுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு. பதினைந்து ஆண்டுகள் கூடவே இருந்துட்டு இன்னைக்கு நீங்க பொட்டாம்போதும் அவருக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்றீங்க. எதுவுமே தெரியாத ஒருத்தரை நீங்க பதினைந்து ஆண்டுகளாக பின்னாடியே இருந்திருக்கீங்கன்னா அப்ப எதற்காக அவர்கிட்ட இருந்தீங்கன்னு ஒரு கேள்வி வருதுல்ல. எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க, என்னால எதுவுமே ஆதாயம் இல்லைங்க, என்னால நீங்க எதுவுமே ஆதாயம் பண்ணல, ஏன் பதினைந்து ஆண்டு கூட இருந்திருப்பீங்க? ஏன் கூட இருக்க போறோம்? இருக்க மாட்டீங்களா? சரியா இல்லையா? அப்போ உண்மையா நீங்க அந்த தலைவனை நேசிச்சு உண்மையாக அவர் தான் வேணும்னு நினைச்சீங்கன்னா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நின்றுருப்பீங்க.
புரியுது, புரியுது.
இன்னைக்கு நீங்க வெளியில போய் இந்த வார்த்தையை சொல்றீங்கன்னா அப்ப எவ்வளவு வன்மத்தோட நீங்க அங்க நின்றுருக்கீங்க இல்லையா? அப்போ உங்களோட ஆதாயத்துக்காக தான் அங்க நின்றுருக்கீங்க.
ம்.
ஏதோ ஒரு ஆதாயம் நடந்துகிட்டே இருக்கு, அதை வைத்து நீங்கள் அவரை வைத்து நீங்கள் சரியாக நீங்கள் வந்து ஆதாயம் பெற்றுக் கொண்டிருந்திருக்கீங்க. அவர்னால் உங்களுக்கு நிறைய நன்மை நடந்துகிட்டு இருக்கு, அவர்னால் நீங்கள் புகழ் வெளிச்சத்துக்கு வந்திருக்கீங்க, அவரால் இன்றைக்கு தெரியக்கூடிய நபராக வந்திருக்கீங்க. இன்னைக்கு ஒவ்வொரு ஊடகத்திலையும் நீங்க பேசுறாங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்டது கிடையாது. நீங்கள் அண்ணன் சீமான் அவர்களை எதிர்க்கிறீர்கள், அண்ணன் சீமான் அவர்களின் கட்சியை எதிர்க்கிறீர்கள். அந்த ஒரு காரணத்துக்காக தான் உங்களை கூப்பிடுறாங்க. தனிப்பட்ட ஒவ்வொருத்தரையும் தனிப்பட்ட இதனால கூப்பிடுறாங்களா? கிடையாது. நீங்கள் தனிப்பட்ட உங்க திறமையால கூப்பிட்டாங்கன்னு ஒரு சேனல் அவங்க சொல்லட்டும், இவரோட திறமைக்காக நாங்க கூப்பிடுறோம், இவர் வந்து ஆகப்பெரும் அறிவாளி, இவர் ஆகப்பெரும் பேச்சாளர், இவர் வந்து இந்த மக்களுக்காக மண்ணுக்காக பெரும் உழைப்பை கொடுத்திருக்காரு, அவரோட தியாகம் பண்ணியிருக்காரு. ஒன்றும் கிடையாது. அண்ணன் கூட இருந்தீங்க, அண்ணன் கூடவே சுத்துனீங்க, அண்ணனோட எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஒற்றன் மாதிரி செயல்பட்டுருக்கீங்க. கேவலமா இருக்கு உங்களை எல்லாம் பேசுறதுக்கே கேவலமா இருக்கு. வெளியில போய் என்னென்ன வார்த்தை பேசணுமோ அவ்வளோ கொச்சையா பேச ஆரம்பிக்கிறீங்க. இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்காங்க, கட்சியினர் பார்த்து கொண்டிருக்காங்க. அண்ணன் அவர்கள் சொன்னப்போ இதெல்லாம் நாங்கள் கடந்து போறோம், எங்களுக்கான இலக்கு ஒன்று நிர்ணயிக்கப்பட்டு நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி போயிட்டு இருக்கோம். அதனால இந்த மாதிரி புல்லுருவிகள், இந்த மாதிரி வந்து கருணாக்கள்லாம் வந்து ஓரம் கட்டப்படுவார்கள், விரைவில் அவர்கள் அம்பலப்படுவார்கள். அவ்வளவுதான்.
இல்ல, வெளி வெளிப்படையாவே கேட்கிறேன். வேல்முருகன் வந்து தமிழ் தேசியத்துக்கு ஒரு அடையாளமா இருக்காரு. ஏன்னா அவரும் தமிழ் தேசியத்து வழியில் தான் போறேன், நீண்ட காலமா தமிழ் தேசியத்துக்கு வந்து நான் பேசிட்டு இருக்கேன், விடுதலை புலிகளோட நெருக்கமா இருக்காரு. வேல்முருகனை வைத்து வந்து சீமான் அவர்களை பழி வாங்குறதுக்கான நகர்வு நடக்குதா?
இல்ல, அதுவும் காரணமா கூட இருக்கலாம். அது அண்ணன் வேல்முருகனை மட்டுமல்ல, வைத்து மட்டும் இல்லை, எல்லாருமே அண்ணன் அவர்களை நெருக்கமாக இருக்கிறவராக இருக்கட்டும், கட்சியை நேசித்தா இருக்கட்டும், இந்த மாதிரி உடைப்பு வேலைகளை, ஊடுருவல் வேலைகளை தொடர்ச்சியாக திமுக செய்து கொண்டு
இல்ல வேல்முருகனே ஒரு பகடைக்காயா பயன்படுத்துறாங்க.
வாய்ப்பு இருக்குல்ல, வாய்ப்பு இருக்குல்ல. என்றைக்கு நீங்க வந்து ஆஹ் ஒரு தமிழ் தேசியம் தனி தன்னெழுச்சியாக வளர்ந்து வரும்போது சமரசம் இல்லாம நீங்க திராவிடத்தை எதிர்க்கும் போது நீங்கள் வந்து எப்படி நீங்க திருமுருகன் காந்தின்னு ஒருத்தரை உருவாக்குனீங்களோ அவருக்கு பின்னாடி தான் தமிழ் தேசியம் இருக்கு. இன்னைக்கு வந்து ரெண்டு இடத்துல சவுண்ட் விட்டாரு, யாரெல்லாம் தமிழ் தேசியத்தை தேசிக்கிறவங்களோ எல்லாம் ஏன் பின்னாடி வாங்க, ஏன் பின்னாடி வாங்க. எப்ப பதினஞ்சு வருஷம் ஆண்டு, பதினைந்து ஆண்டுகள் தாண்டி இன்னைக்கு திருமுருகன் காந்தி வந்து தேர்தலப்ப, ஈரோடு தேர்தலப்ப பேசுறார், நான் தான் உண்மையான தமிழ் தேசியன்னு பேசினார்.
ம். திருப்ப ம். ம்.
அந்த மாதிரி கதை தான் ஒவ்வொருத்தரா உருவாக்கி விடுவாங்க. அவர்களிடம் காசை கொடுத்து அண்ணனுக்கு எதிராக பேச சொல்லுவாங்க. எப்படி பல வாடகை வாய்கள் இருக்கோ, யூடியூபர்ஸ் இருக்காங்களோ, இல்ல திராவிட கழகங்கள், பெரியார் கழகம், அந்த கழகம், இந்த கழகம்னு ஒவ்வொரு ஆளுகளா தனித்தனியா இருக்காங்களோ, முப்பத்தி ரெண்டு இயக்கமும் அது மாதிரி இவரையும் பயன்படுத்துவார்கள்.
ம்.
அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் என்னை பொறுத்தவரை இதிலெல்லாம் தாண்டி நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய எழுச்சியும் வளர்ச்சியும் பெற்றுக்கிட்டு இருக்குங்களா மாற்று கருத்து இல்லை. இவர்கள் தொடர்ச்சியா செய்ய செய்ய கட்சி வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. இவர்களால எந்த இடத்துலையுமே நீங்க மக்கள் வந்து ரொம்ப தெளிவாயிட்டாங்க. நீங்க வந்து மக்களை ஏமாத்துறதோ, மக்களை வந்து எப்படி சொல்றது, அவதூறுகளை பரப்புறதோ ஒரு கட்சி போல அவர்கள்லாம் ரொம்ப தெளிவா இருக்காங்க. எப்பா இவருக்கு இவங்களுக்கு என்னப்பா வேலை, போற போக்குல எப்போ பார்த்தாலும் இந்த பெண்ணை வச்சு அவர் வந்து தப்பா பேசிக்கிட்டே இருக்காங்களே அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டாங்க.
ம். ம்.
மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதனால இதெல்லாம் ஒன்றும் எடுபடாது.
இல்ல தொடர்ந்து அதாவது நீண்ட இன்னைக்கு மட்டும் கிடையாது, vijayalakshmi விவகாரம் இன்னைக்கு மட்டும் கிடையாது. அதுக்கு அதுக்கு முன்னாடியும் திமுக ஆட்சிக்கு வந்த காலத்துலேருந்தே நீங்க பாத்தீங்கன்னா பாஜக அந்த அளவுக்கு எதிர்க்க மாட்டாங்க, வேற கட்சிகள் அதிமுகவே அந்த அளவுக்கு எதிர்க்க மாட்டாங்க, எடப்பாடி அவர்களையும் டிமோட் டீ ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க, அண்ணாமலையும் அந்த அளவுக்கு பர்சனலா அட்டாக்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனா சீமான் அவர்கள் மட்டும் ஏன் திமுக இந்த அளவுக்கு அதாவது ரொம்ப பிலோ the பெல்ட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு ஏன் இறங்கி போறாங்க?
இல்ல, அதுக்கு காரணம் என்னன்னா அவர்கள் அவர்களிடம் இருக்கிற தத்துவம் செத்து போச்சு. நீங்க ஆஹ் ஒரு இடத்துல வந்து ஒருத்தர் நேர்
இல்ல அது பிலோ the belt இறங்கி போய் நாம் தமிழர் ரியாக்ட் பண்ணலங்கிற குற்றச்சாட்டு இருக்கு.
இல்ல, அது ஏன் பண்ண வேண்டியது இருக்குன்னு நான் காரணத்தையும் சொல்றேன். இப்ப திமுக இருக்குன்னு வச்சுங்களேன், அவர்கள் வந்து ஒரு சித்தாந்தத்தையும் ஒரு கொள்கையும் அடிப்படையாக வைத்து கட்டமைக்கப்பட்டது தான் அந்த இயக்கம்.
ம்.
திராவிட கழகத்திலிருந்து தோன்றி வந்தது தான் இன்னைக்கு திமுக, அதிமுக, மதிமுக இவர்கள் எல்லாம் திரு திரு குழுக்களாக கட்சிகளாக பிரிந்து பிரிந்து இருந்தாலும் அவர்கள்லாம் வேறுன்னு பார்த்தீங்கன்னா பெரியார் என்ற ஒரு ஒரு ஒற்றை பிம்பத்தை வச்சுக்கிட்டு தான் கட்டமைச்சிட்டே வராங்க. எங்களோட ஐடியாலஜிக்கல் லீடர் யார் அப்படின்னா பெரியாரை தான் காமிக்கிறாங்க. அவங்க கலைஞரை கூட காமிக்கல, அதெல்லாம் தூக்கி ஓரம் வச்சிட்டாங்க. அண்ணா அவர்களை காமிக்கல. இன்னைக்கு வந்து திமுக யாரை தூக்கிட்டு வருதுன்னா பெரியாருங்கிற தூக்கிட்டு வருது. அப்ப பெரியாரை பின்பற்றக்கூடியவர்கள், பெரியார் சொன்ன கருத்துக்களை எடுத்துக்கொண்டவர்கள், அப்ப பெரியாரை போல பெரியார் சொன்ன எல்லாவற்றையும் இந்த திமுக கடைபிடித்திருக்கா?
திமுக எதெல்லாம் இந்த இந்த மண்ணில் விதைத்து இதெல்லாம் சரியாக செஞ்சிருக்கு. அப்ப பெரியார் இந்த மண்ணுக்காக என்னென்னலாம் செஞ்சார், இந்த தமிழ் மொழிக்காக என்ன செஞ்சார், இந்த மக்களுக்காக என்ன செஞ்சார்ங்கிற ஒரு கேள்வி வருது. அப்ப இதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இங்க நிக்குது. ஐடியாலஜிக்கலா எதிர் திசையில இருக்கிறது நாம் தமிழர் கட்சி தான். மித்த எல்லாருமே அதுக்குள்ள கரைஞ்சு நிக்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில அவர்களால் இவர்கள் பலனடிக்க பலனடைஞ்சிருப்பாங்க, இல்லாட்டி அவர்களால் ஏதோ ஒரு வகையில வந்து ஆஹ் எப்படி இணக்கமாக ஒரு போக்கை கொண்டு போயிருக்காங்க. அப்படிங்கும்போது இது தவறுன்னு சொல்லக்கூடிய இடத்துல நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கு. அப்ப இதே நீங்க ஆரியம் சொல்ற பாஜகவை நீங்க கொண்டு வந்து வச்சாலும் இந்த மண்ணுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு கட்சி. அப்ப நீங்க வந்து ஏன் திமுக அவங்க எதிர்க்காம நாம் தமிழர் எதிர்க்கிறாங்கிற கேள்விக்கான பதில் அதுதான். நாம் தமிழரை மட்டுமே எதிர்க்கிறது இந்த தமிழ் தேசியத்தை, இந்த மண்ணை, இந்த வளத்தை, இந்த மக்களை, இந்த மக்களின் மேம்பாட்டுக்காக ஒரே குரலாக, ஒருமித்த குரலாக அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக பதினைந்து ஆண்டு காலம் சமரசம் செய்யல, யாருக்கிட்டையும் காம்ப்ரமைஸ் ஆகல. ஒரு சீட்டுக்காக பாமக மாதிரி போல, இல்ல அஞ்சு சீட்டுக்காக விடுதலை சிறுத்தை மாதிரி போல, யாரிடமும் பாஜகவிடமோ இல்ல காங்கிரஸிடமோ கையேந்தாமல் அவர்களிடம் போய் சரணடையாமல் ஒரு கட்சி வீரியமாக வளர்ந்து நிற்கும் போது இவர்களின் எதிரியாகவே நாம் தமிழர் கட்சியை தான் பாக்குறாங்க. அப்ப இவங்களை பிலோ the belt அடிச்சாதான் இவங்க சரி வருவாங்க, இவங்களை நம்ம கேரக்டர் அசாசினேஷன் பண்ணணும், இவர்கள் தலைமையை கொச்சைப்படுத்தணும், கேவலப்படுத்தணும். இதை விஜயகாந்த் அவர்களும் செஞ்சாங்க.
ஆமா.
ஆனா அது அது வந்து ஓரளவுக்கு வந்து அடிபணிஞ்சிட்டாரு, அவங்க போய் சமரசம் அடைஞ்சிட்டாரு, அதனால மொத்த கட்சி வீழ்ந்துருச்சு. இதை இந்த கட்சிக்கு செய்ய நினைக்கிறார்கள். அந்த கட்சி சரியாக பயணிக்கிறனால இதிலிருந்து வீரியமாக வளர்ந்து வருது. அது அவங்களுக்கு அச்சத்தை கொடுக்குது. அதனாலதான் நாம் தமிழர் கட்சியை மட்டுமே அவங்களுக்கு எதிரியா நினைக்கிறாங்க. இந்த லீடர்ஸ் எல்லாருமே, நீங்க வைகோ அவர்களா இருக்கட்டும், இல்ல திருமா அவர்களா இருக்கட்டும், எல்லோருமே தெரிந்துதான் நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கிறாங்க. Because அவங்களுக்கும் நாங்கள் ஒரு அச்சுறுத்தலா இருப்போம். ஏனென்றால் எல்லா இடத்துலையும் இவர்கள் வந்து ஒரு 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 உதாரணத்துக்கு சொல்லணும்னா விழுப்புரம் மாவட்டத்தை எடுத்துக்கங்க, இல்லை கடலூர் மாவட்டத்தை எடுத்துக்கங்க. நாங்கள் என்ன சொல்றோம், ஒட்டுமொத்தமாக நீங்கள்லாம் தமிழர்னு சொல்றோம். அப்ப தமிழர்னு நாங்க சொல்றது உங்களுக்கு ஏன் பயமா இருக்கு? விடுதலை சிறுத்தைக்கு நீங்கள் தமிழ் தேசியம் பேசுறீங்க, எல்லாம் ஒன்றுன்னு தான் சொல்றீங்க, ஏன் பயமா இருக்குன்னா சாதிய ஓட்டுகளாலே அவரை கட்டமைச்சு கொண்டு வர்றாங்க. இன்னைக்கு அவருக்கு இப்போ அவருக்கு வந்து கடலூரையோ விழுப்புரத்தையோ தாண்டி எங்கேயாவது ஒரு பொது தொகுதியில நிப்பாரா? வெளியில வந்து நிக்காரா? நிக்க மாட்டாரு. ஏன்னா அவர்களுக்கு வாக்கு போயிடும். அப்ப இவர்கள் யாரை நம்பி இருக்க வேண்டியது இருக்கு?
இன்னொரு சாதிய
திராவிட கட்சியை நம்பி இருக்கு. அதிமுக இல்ல திமுக நம்பி அவங்களுக்கு ஒட்டு வாழ வேண்டியது இருக்கு. இதே பாமகவும் அதே தான். இதே ஐயா நம்ம சொல்றோம்ல, த தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் ஐயா வந்து அந்த கடலூரையோ அந்த பண்ருட்டியோ இந்த வன்னியர்கள் அதிகமாக இல்ல இல்லாத பகுதியிலோ வெளியில வந்து அவரால் வாக்குகளை வாங்க முடியுமா என்றால் பெரிய கேள்விக்குறி.
வேல்முருகன்.
இதெல்லாம் தான் எங்களுக்கு இதா இருக்கு. அப்ப நீங்க வந்து ஒரு தமிழராக ஒன்னா ஒன்னா நிக்க முடியல, தமிழராக நீங்க மேலொழும்பி வர முடியல, எல்லா சாதியினரையும் எல்லா மதத்தினையும் ஒன்றிணைந்து ஒரு கட்சிக்குள்ள நீங்க ஒரு குடைக்குள்ள கொண்டு வர முடியாத இடத்துல நீங்க தவிச்சுக்கு நிக்கிறீங்க. நீங்களும் விலை போய் தான் நிக்கிறீங்க. வெளிப்படையா நான் சொல்றேன், இவர்களும் ஏதோ ஒரு காரணத்தினால் அவர்களும் விலை போய் தான் நிக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு வச்சிருக்காங்கிற ஐயா வேல்முருகன் அவர்கள், அதை தாண்டி அவரால் வளர முடியாது. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் நீங்க சொல்லலாம். அப்படி அன்னைக்கு நீங்க அதி திமுக வந்து கூட்டணியிலிருந்து இவர்களை விலக்கி வைத்து விட்டார்கள் என்றால் இவர்கள் கேள்விக்குறிதான், அதான் உண்மை. ஆனா நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்து போட்டியிடும், தனித்து மக்கள் செல்வாக்கை பெற்றிருக்கு. அவர்கள் சாதியாக மதமாக நாம் தமிழர் கட்சியை நோக்கி வரவில்லை. அவர்கள் ஒன்றிணைந்து தமிழர்கள் இந்த மண்ணை காக்கணும், இந்த மண் மணல் மணல் க கலவு போது, மண்ணு கலவு போது, இந்த இந்த இடத்துல வந்து எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லை, சுகாதாரம் இல்லை, இல்லை இந்த மக்களுக்கு எந்த அடிப்படை வசதிகளும் செஞ்சு கொடுக்கவில்லை. நாம் இந்த கட்சியை நோக்கி இவர்களோட இவர்களுடைய ஆட்சி வரைவு சரியா இருக்கு, இவர்கள் நல்ல ஒரு தொலைநோக்கு திட்டத்தை வைத்திருக்காங்க, மக்கள் வர்றான். யாரும் யாரும் வந்து இவர் வன்னியரு, இவர் வந்து கோனாரு, அதுக்காகன்னு வரவே இல்லை இந்த கட்சியை நோக்கி. தமிழரா ஒன்றிணைஞ்சு அவன் தமிழ்நாட்டுக்காக பேசுறான்ப்பா, எந்த இடத்துலயும் சமரசெல்லாம் பேசுறான்னு வர்றாங்க. அதனால இதை வந்து ஒருபோதும் இவர்களால வந்து அதை மடைமாற்றமோ எங்களை அழிக்கிறதுக்கோ இல்லை வந்து நீங்க சொல்ற மாதிரி பிலோ the belt அடிச்சா இவங்க வந்து அடங்கிடுவாங்களோ, அடங்குற கூட்டம்லாம் கிடையாது. நாங்கள் திருப்பியும் சொல்றோம், நான் முதற்கொண்டு எல்லோருமே இந்த கட்சியை நேசித்து வந்ததுக்கு ஒரே காரணம் எங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நாங்கள் யாரும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்து நிற்கிறோம். ஒரு இடத்துல ஒரு இனம் இந்த இடத்துல செத்து ஒளிந்த போது ஐயையோ இந்த அரசியலை நம்ம விட்டு வெளியில நிக்கிறோம்டா, வேற தொழிலை பார்த்து போயிட்டோம், அதனால இந்த அரசியல் மிக மோசமான இடத்துக்கு போயிட்டு இருக்குன்னு இதுல இருந்து காக்குறதுக்காக வந்து எல்லாரும் நிக்கிறோம். அதனால எங்களுக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு தான் வந்து நிக்கிறோமே தவிர இதுக்காக நாங்கள் எந்த இடத்துலையும் தோய்வு ஆக போறதில்லை, ஓய போறதில்லை. இது தொடர்ச்சியாக நாங்கள் எடுத்துக்கொண்டு தான் போறோம்.
இறுதியா ஒரு கேள்வி. தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில வந்து எல்லாருக்குமே மாநில ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது நிறைய மாநில ஒருங்கிணைப்பாளர் வந்துட்டு இருக்காங்க. என்ன காரணம் நாம் நிறைய பேருக்கு கொடுக்குறது?
அப்படி இல்லை, இப்ப மாநில ஒருங்கிணைப்பாளருக்கு கொடுக்கிற காரணம், முதல் காரணம் அவர்கள் இதுவரை ஆற்றிய பணிகள். இரண்டாவது, இதுவுமே அவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். இவர் பா இவரோட பொறுப்புகள் அதிகமாக கொடுக்கும்போது அவர் வேலை செய்வார்கள். இவர்களுக்கு மாநில பொறுப்பு இதுக்கு முன்னாடி இருந்துட்டு போனவங்களுக்கு மாநில பொறுப்போட அருமையே தெரியல, அதான் உண்மை. அண்ணன் அவர்கள் மிக தெளிவாக அவர்கள் ஒவ்வொருத்தரையும் எடுத்து சொல்லும் போது அண்ணன் அவர்களே சொன்னாங்க, யாருமே இந்த மாநில பொறுப்புல இருக்கிறவங்களாம் வேலையே பார்க்கலப்பா, இனி வரும் காலங்கள் அப்படி இருக்காது. ஒவ்வொருக்கும் இலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த இலக்கை நோக்கி அவர்களுக்கு இரண்டு தொகுதிகள், மூன்று தொகுதிகள், நான்கு தொகுதிகள் வந்து பிரித்து கொடுத்து அவருக்கான என்ன ஒர்க் அசைன்மெண்ட், இவங்களுக்கு இதுக்கெல்லாம் டாஸ்க் இருக்கு, இதெல்லாம் நீங்க டார்கெட் முடிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை அவர்கள் முன்னாடி பண்ணலை. அவர்கள் அண்ணனோடு போவாங்க, அங்க இருக்கிற தன்னோட ஆளுமையை செலுத்திக்குவாங்க, அங்க எனக்கு தனக்கு வேண்டியவங்களை பதவி போடுவாங்க, பொறுப்புல போடுவாங்க. இவர்கள் போனா அவர்களை தனியா கவனிக்கணும். இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் தான் அண்ணன் விலகி விட்டது.
இவங்க எல்லாம் இப்ப வெளிப்பட்டோம்னா இன்னைக்கு சொல்றாங்க, ஐயோ மாநில பொறுப்பு, இவர்களெல்லாம் மாநில பொறுப்புல இருந்திருக்காங்க, இவர்களெல்லாம் மண்டல பொறுப்புல இருந்திருக்காங்க, இவங்களுக்கு என்ன வேலைன்னா செய்யாம இருந்திருக்கு. அப்ப ஒரு இடத்துல ஓனர் அவர் ஒருத்தர் போட்டிருக்காரு, ஓனர்லாம் இருந்தா யாரு வேலை பார்க்கறது அப்படின்ட்டு.
ஆமா. எல்லாருமே ஓனரா இருந்தா யாரு வேலை பார்க்கறது?
அப்ப இவங்க என்ன மனப்பான்மையில இருந்திருக்கான்னு யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த முதலாளி புத்தி இருந்திருக்கு அவங்களுக்கு.
ம்.
மாநில ஒருங்கிணைப்பாளர்னா ஓனரு, அப்ப நான் வந்து வேலை பார்க்க கூடாது.
ம்.
அப்போ என்ன சொல்ல வராங்க, மாநில பொறுப்புனா வேலை பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்களா? அப்ப இவங்க அப்படிதான் இருந்திருக்காங்களா? அதை தானே காட்டுது அது. அவங்களோட வார்த்தைகள் பதில்கள் அப்படிதான் சொல்லுது. அப்படிலாம் கிடையாது. எல்லோருக்கும் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. அனைவரும் மிக சிறப்பாக வேலையை தொடங்கி விட்டார்கள். களத்தில் பார்ப்போம்.
சரி. ஆ இவ்வளோ நேரம் உங்க நேரத்த எங்களுக்காக செலவிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.